பாஜக மாநில தலைவர் Annamalai விரைவில் இங்கிலாந்து செல்ல உள்ள நிலையில் அவர் வகித்து வந்த தலைவர் பொறுப்பு விரைவில் கே டி ராகவனுக்கு வழங்கப்பட உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது தமிழகத்தில் அதிமுக, திமுக ஆகிய கட்சிகளுக்கு மாற்று நாங்கள்தான் என பல கட்சிகள் சொல்லி வந்த நிலையில் களத்தில் நாங்களும் இருக்கிறோம் என அனைவரையும் சொல்ல வைத்தவர்தான் தற்பொழுதைய பாஜக மாநில தலைவர் Annamalai. கர்நாடகா மாநிலத்தில் ஐ பி எஸ் அதிகாரியாக தனது அதிரடியை காட்டி வந்த Annamalai தனது வேலையை ராஜினாமா செய்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட பாஜக நெல்லை, கோவை உட்பட நாலு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட தலைவராக இருந்த எல் முருகன் எம்பியாக ஆக்கப்பட்டார். மேலும் அவருக்கு மத்திய இணையமைச்சர் பொறுப்பும் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் Annamalai தமிழக பாஜகவின் தலைவராக நியமிக்கப்பட்டார். முன்னதாக தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகன் உள்ளிட்டோர் மாநில தலைவர்களாகவும் மென்மையாக போக்கை கடைபிடித்த நிலையில் Annamalai தனது வழக்கமான அதிரடி நடவடிக்கைகளால் தமிழகத்தில் அனைத்து கட்சி தலைவர்களாலும் பேசும் பொருளாகவும் மாறினார். தொடர்ந்து அதிரடி காட்டி வந்த Annamalai மத்தியில் ஆட்சியில் உள்ள பாஜக தான் தமிழகத்தில் திமுக அதிமுகவுக்கு மாற்று என்று சொல்லி வைத்தார். பாஜகவை வளர்க்கும் முயற்சியாக அதிமுக முன்னாள் தலைவர்கள் தொடர்ந்து விமர்சித்து வந்ததன் விளைவாக பாஜக உடனான கூட்டணியை முறித்துக் கொள்வதாக அறிவித்தது. அதனை பொருட்படுத்தாத Annamalai அமமுக, பாமக உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தார். மேலும் தென் மாவட்டங்களில் சற்று செல்வாக்குடன் இருந்த சமத்துவ மக்கள் கட்சியை கலைத்த அக்கட்சியின் தலைவர் சரத்குமார் தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டார். போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் பாஜக தோல்வியை தழுவியிருந்தாலும் அதிமுக தேனி, ராமநாதபுரம், நெல்லை உள்ளிட்ட பல தொகுதிகளில் அதிமுகவின் தோல்விக்கும் காரணமாக இருந்தது. இது அரசியல் விமர்சகர்களிடையே இருவேறு கருத்துக்களை வெளிப்படுத்தியது. இதனிடையே Annamalai சர்வதேச அரசியல் தொடர்பான படிப்பை மேற்கொள்வதற்காக இங்கிலாந்தின் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திற்கு செல்ல உள்ளார். ஆகஸ்ட் மாதம் தொடங்கி ஜனவரி மாதம் வரை இந்த படிப்பு இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் தமிழக பாஜகவின் புதிய தலைவராக இருக்க போவது யார் என்ற எதிர்பார்ப்பு தற்பொழுது எழுந்துள்ளது. அதன்படி இந்த போட்டியில் கோவை சட்டமன்ற உறுப்பினர் Vanathi srinivasan, நெல்லை சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் இடையே கடுமையான போட்டி நிலவுவதாகவும் சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் சர்ச்சை வீடியோவில் சிக்கி கட்சியிலிருந்து சற்று ஒதுங்கியிருந்த KT Ragavan கட்சியின் தலைவராக நியமிக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் டெல்லி வட்டாரங்கள் கூறுகின்றன. மேலும் நயினார் நாகேந்திரன் செயல் தலைவராக நியமிக்கப்பட்ட வாய்ப்பு உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் ஓரிரு தினங்களில் வெளியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.